நம்ம இன்னைக்கு ஆய்த எழுத்து பத்தி சொல்றேன், கவனமா கேளுங்க. ஆய்த எழுத்து தான் அக்கு. இதுல ஒரு எழுத்து மட்டும்தான் இருக்கு. ஆய்த எழுத்து என்ன? அக்கு. அதோட வார்த்தை பாருங்க, எக்வாள். சொல்லுங்க, எக்வாள். இந்த ஆய்த எழுத்தோட வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னா மூன்று புள்ளிகளை கொண்டது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூன்று புள்ளிகளை கொண்டது தான் ஆய்த எழுத்து. அதோட வேறு பெயர்கள் பாருங்க, அக்கணம், தனிநிலை, முப்புள்ளி, முப்பார் புள்ளி. அக்கணம் அப்படிங்கிறது ஆவணா ஈயண்ணா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதனால அக்கணம் அப்படின்னு பேர் வந்திருக்கு. அடுத்து தனிநிலை அப்படிங்கும்போது அது தனி ஒரு எழுத்து மட்டும் இருக்கனால அதுக்கு தனிநிலை அப்படின்னு சொல்லி பேரு. முப்புள்ளி அப்படின்னா மூன்று புள்ளிகளை உடைய எழுத்து, அதனால முப்புள்ளி. முப்பார் புள்ளினாலும் அதுக்கு மூன்று புள்ளிகளை கொண்டனால அதுக்கு முப்பார் புள்ளி எனவும் அழைக்கிறாங்க. இந்த எழுத்துடைய வேறு பெயர்கள் பார்த்தாச்சு. அடுத்து அது எப்படி இருக்கும்? தனக்கு முன்னர் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின்னர் வல்லின உயிர்மை எழுத்தையும் பெற்று வரும். அது எப்ப வரும்? ஆய்த எழுத்து வந்தாலும் தனக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்தையும் அதற்கு பின்னாடி ஒரு உயிர்மை எழுத்தையும் பெற்றுதான் வரும். இந்த ஆய்த எழுத்து அதிகமா நம்ம எங்கேயும் பார்க்க முடியாது. எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, அக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல ஆ அப்படிங்கிறது குறில் எழுத்தும் தூங்கிறது வல்லின உயிர்மை எழுத்து. இந்த இரண்டுக்கும் இடையில தான் அக்கு வந்திருக்கு. அடுத்த எடுத்துக்காட்டு நம்ம பார்க்கலாம். இத்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஈ அக்கு து. அப்ப ஈங்கிறது குறில் எழுத்து, தூங்கிறது வல்லின உயிர்மை எழுத்து. இடையில ஆய்த எழுத்தான அக்கு வந்திருக்கு.